டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
இந்த திமுக திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற அரசினுடைய பட்ஜெட் என்பது ஓடாத வண்டியை பட்டி பார்த்து டிங்கரிங் பார்த்துருக்காங்க. என்ன டிங்கரிங் பார்த்தாலும் இந்த வண்டி ஓடாது. இது பட்ஜெட் முழுமையான பூசி முழுகி ஏமாத்துகிற, மக்களை ஏமாத்துகிற வேலையை பார்த்துருக்கிறாங்க. இது சட்டப்படி, இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி மிகப்பெரிய ஒரு தவறை தமிழக அரசு செய்திருக்கிறது. பாரதிய ஜனதாவும் அதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அந்த பைனான்ஸ் என்பது மத்திய அரசினுடைய பட்டியலில் வருகிறது. மத்திய அரசு பட்டியலில் வருகிறத ஒரு பட்டியலில் வருகிற இதுவை மாநில அரசு மாற்றுவதற்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் மத்திய அரசாங்கம் இன்று இது உடனடியாக ஆர்டிகல் 157 பிரகாரம் மாநில அரசாங்கத்திற்கு தாக்கீது அனுப்பியிருக்க வேண்டும். ஆகவே திமுகவும் பாரதிய ஜனதாவும் நாடகம் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அமலாக்கத்துறைக்கு இப்பதான் கண்ணு தெரிஞ்சிருக்குது. இதுதான் நம்ம தான் 3 வருஷமா நடக்குது, நாங்க தான் சொல்லிட்டு இருக்கிறோமே.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.